ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரொம்ப நாள் கழித்து ஒரு வீடியோ. என்னுடைய மாடி தோட்டம் வந்து இந்த வெயிலுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறக்காண்டி எடுத்துக்கிட்டு இருக்கேன். காலையில் வந்தோன்னே வீடியோ எடுக்க ஆரம்பித்தாச்சு. இன்னும் செடிகளுக்கு நான் தண்ணி கூட ஊற்றலை. எல்லா மண்ணும் காஞ்சி தான் இருக்குது பாருங்கள். ஆனால் செடிகள்லாம் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்கன்னு நீங்களே பார்த்துக்கிருங்க. எதுவும் வாடலை, அப்படியே அமைதியாக தான் இருக்காங்க. நான் பண்ண ஒரு சின்ன ட்ரிக்கு உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தண்ணி வந்து வெந்தயத்தை ஊற வச்சு அந்த தண்ணி வந்து எல்லா செடிகளுக்கும் கொடுங்க. ஏன்னா சூடாக இருக்கிறதுனால அந்த குளிர்ச்சியான தண்ணி படும்போது செடிகள்லாம் வதங்கலை. ஏன்னா 2-3 தடவை நான் வந்து வெறும் தண்ணி தான் ஊற்றி பார்த்தேன். அதில் செடி வந்து ஒரு மாதிரி டல்லாக தான் இருந்தாங்க. அதில் மெயின் அந்த சாமந்தி செடி 5 செடி வாங்கினேன்னு சொல்லியிருந்தேன்ல, அது எல்லாருமே தலையை தொங்க போட்டுட்டாங்க. ஐயோ என்ன பண்ணுறதுங்கிறது எனக்கே தெரியலை. தண்ணி ஊற்ற தானே செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனாலும் அதோடைய இந்த சூட்டுக்கு வந்து அதை எடுத்துக்கிற முடியல. நான் சும்மா மண்ணை போட்டு தான் போக வேண்டியிருக்கேன். பெரிய லெவலுக்கு எந்த விஷயமும் நான் அதை பண்ணலை. அதுக்கப்புறம் தான் அந்த வெந்தயத்தை போட்டு மொதல் நாள் வரும்போது சாயந்தரமே வெந்தயத்தை தண்ணியில் போட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறம் அது ஊறி போயிருக்க தண்ணியை தான் எல்லா செடிகளுக்கும் கொடுக்க ஆரம்பித்தேன். செடி நல்லா, அது என்ன சொல்கிறது, மண் காஞ்சிருந்தாலும் இங்கே பாருங்கள், மண் காஞ்சி தான் இருக்குது. ரொம்ப பெரிய லெவலுக்கு தண்ணியெலாம் இல்லை. ஆனால் செடியை பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்காங்க. நான் இனிமேல் தான் செடிகளுக்கு காலையில் தண்ணி ஊற்றணும். அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு நான் யூஸ் பண்ணுறது இந்த வாளி இருக்குது பாருங்கள். இது நிழல் பக்கம்தான், இது அந்தளவுக்கு வெயில் அடிக்காது. தண்ணி எப்போயுமே பிடிச்சி வச்சுருப்பேன். இதில் வெந்தயத்தை போட்டிருக்கேன். இந்த காஞ்ச நம்மளுக்கு வந்து வேஸ்ட் ஆகிற பொருள் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறிகள்லாம் இருக்கும்ல, இதெல்லாம் கொண்டு வந்து அதில் போட்டு வச்சுருவேன். ஊறி போயிருக்கும். இந்த தண்ணி வந்து அந்தளவுக்கு வெயில் அடிக்காது. வெயில் அடிக்காத ஒரு இடத்துல நான் வச்சுருக்கேன். வெயில் பட்டால் ரொம்ப சூடாயிரும்ல தண்ணி. இப்போ இந்த காய்கறி, வெந்தயம் இதெல்லாம் சேர்ந்து தண்ணி குளுமையாக இருக்கும். இந்த தண்ணியை தான் நான் சாயந்தரம் என்ன பண்ணுவேன், எல்லா செடிகளுக்கும் கொடுப்பேன். ஆனால் காலையில் உங்களுக்கு எப்பயும் போல் தண்ணி அடித்து விட்ருவேன். ஏன்னா காலையில் வர்ற தண்ணி எல்லாமே உங்களுக்கு வந்து சூடாக வராது. அதில் ஓஸில் வச்சு அடிக்கிற தண்ணியை ஃபுல்லாக நல்லா காலையில் அடித்து விட்ருவேன். சாயந்தரம் மட்டும் அவங்களுக்கு வந்து இந்த தண்ணி மட்டும் தான் கொடுப்பேன். ஏற்கனவே சூடாக இருக்கும் மண், தண்ணி அதுக்கு மேலே கொதிக்குது. சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு 6 மணிக்கே கொண்டு வந்து தண்ணியை தொட்டு பார்த்தாலே அந்தளவுக்கு சூடாக இருக்குது. அந்த தண்ணியை நம்ம வேர்க்கு விடும் போது வேர்களும் ஒரு மாதிரி ஆயிரும், செடியும் ஒரு மாதிரி ஆயிரும். இங்கிட்ட இருக்க எல்லா வரிசையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்காங்க. செடி 2-3 வாங்கி அது தொட்டிக்கு மாற்றினால கொஞ்சம் மண் கிடக்காங்க.
மல்லிகைப்பூ செடி வாங்கியிருந்தேன்னு சொன்னேன்ல, பூத்துட்டாங்க. சின்ன ஒரு குச்சி தான். நான் வெயிலுக்கு இது வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையில் தான் அது வாங்கினேன். பெரிய செடியெல்லாம் நான் வாங்கலை, சின்ன செடியாக தான் வாங்கினேன். பூத்துட்டாங்க. இனிமேல் எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றணும். இவங்க எப்பயும் போல் பூத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஒரு ரவுண்டு எல்லாத்தையும் நான் பறிச்சுட்டு தான் விட்டுருக்கேன். காலையில் நேரம் எடுக்கிறனால இன்னும் சாமந்தி செடியெல்லாம் மலராமல் அப்படியே இருக்காங்க. ஆனால் நீங்கள் இலைகள் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் அது வதங்கியிருக்கா இல்லை டல்லாக இருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன்னா இனிமேல் வர்ற கத்திரி வெயிலுக்கு செடிகளை நம்ம மொட்டை மாடியிலேருந்து பாதுகாக்கிறதுக்கு இந்த ஒரு டிப்ஸை வந்து நீங்கள் எப்போயுமே யூஸ் பண்ணிக்கிறீங்க. ஒரு பக்கெட்டில் தண்ணியை வந்து பிடிச்சி வச்சுட்டு அதை ஒரு மாதிரி குளிர்ந்த தண்ணியை ஆக்கிருங்க. வெயில் படாத இடத்துல கொஞ்சம் வெந்தயத்தையும் சேர்த்துருங்க. வெந்தய தண்ணி ஊற்றுறது வந்து செடிக்கு நல்லா தான் இருக்குது, அதில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட முடிச்சுக்கிறோம். நிறைய வீடியோ போடணும். நான் வந்துட்டு வந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன். ஆனால் மாடி தோட்டம் வளர்க்குறவங்க எல்லாருமே செடிகளை பாதுகாத்து வச்சுக்கிறோங்க. ஏன்னா ரொம்ப ஜாஸ்தியான வெயிலாக இருக்குது. அடுத்து அக்னி நட்சத்திரம் வரும், கத்திரி வெயில் செமையாக தாக்கும். அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு டிப்ஸை யூஸ் பண்ணி செடிகளுக்கு நல்லா ஒரு இது பண்ணிக்கிறோங்க. பச்சை கலர் சாமந்தி நான் வாங்கிட்டேன், அன்றைக்கி நான் காமிச்சிருந்தேன். எனக்கு மோட்ரு நிறைஞ்சி ஓடுது பக்கத்தில், ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வீடியோ பார்க்கலாம்.